கரூர் அருகே வாங்கலில் காவிரி ஆற்றுப்படுகையில் மணல் அள்ளியதில் இருதரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். 2 பெண்கள் உட்பட 4 பேர் படுகாயமடைந்தனர். ஆற்றுப்படுகையில் அருகருகே உள்ள நிலம் தொடர்பாக மணிவாசகம் மற்றும் வெங்கடேசிற்கு எல்லை தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் வெங்கடேஷ் தரப்பினர் மணல் அள்ளியதை மணிவாசகம் தரப்பினர் தட்டி கேட்டதால் ஏற்பட்ட தகராறில் மணிவாசகம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரது தம்பி உட்பட 4 பேருக்கும் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது.
தம்பி உயிரே போயிருச்சுங்க. எந்த வம்புக்கும் போக மாட்டானுங்க, எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டானுங்க. ரொம்ப நாளாவே இவனை கொல்லணும் கொல்லணும்னு திட்டம் போட்டிருந்தானுங்க. ஆள் அடியால் வச்சுட்டே சுத்துறானுங்க, ஆள் அடியால் வச்சுட்டே சுத்துறானுங்க.
ஒரே அடியில் முடிச்சிட்டாங்க.
இப்ப அண்ணனை வெட்டி அண்ணன் உயிர் போயிடுச்சு. தம்பி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறீங்க, தம்பி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறீங்க.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணுங்க சார்.
நாங்க என்ன பண்றோம்னு தெரியல.
மீண்டு இருக்கிற குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணுங்க சார்.
அவர் மட்டும்தான் வெட்டினாங்களா? கூட யாராவது காயம்பட்டிருக்காங்களா?
இல்ல, அவன் தாங்க நல்லா வெட்டேன். என் தம்பி 2 பேர்த்தையும் வெட்டினதை அவன் தானுங்க வெட்டியிருக்கிறான்.
ஆளுங்க பிடிச்சிட்டாங்க.
மற்ற பசங்களாம் பிடிக்க சொல்லியிருக்கிறானுங்க. ஒருத்தன் தான் வெட்டியிருக்கிறானுங்க.
அருவா வச்சுட்டு அவங்களுக்கு
இல்லைம்மா, வெட்டுப்பட்டவங்களாம் யார் யார்?
இன்னைக்கு
அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வெட்டுப்பட்டவங்களாம் யார் யார்?
வெட்டுப்பட்டது என் தம்பிங்க மணிவாசகம்னுங்க.
அதான் உயிர் போயிடுச்சு. 2 பேர்.
இறந்துட்டானுங்க, வெட்டி இறந்துட்டானுங்க.
இன்னொரு பையன் என்ன ஆஸ்பத்திரி.
இப்ப ரெண்டாவது தம்பி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறானுங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறானுங்க. இந்த குழந்தைய எப்படிங்க காப்பாத்துறது?
இதுக்கு என்ன வழின்னு சார்.
அந்த பிள்ளைக்கு என்னங்க வழி? இல்ல, நான் அப்படியே மனசு வெந்து போய் தெரியல.
இன்னும் ரெண்டு.
என் தம்பி மாதிரி உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கேளுங்க, பக்கத்துல கேட்டு பாருங்க.
ஊருக்கே நல்லா சார். இன்னும் ஒரு பையன் இன்னும் ஆளுங்க
இந்த பணங்காசு கட்டி நீங்க வெளியே வந்துருவீங்க. என் பையனு கிடைக்க என் தம்பி கிடைப்பானுங்களா?
இந்த குற்றத்தில் ஈடுபட்டதுனால இது மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சொல்லுங்க பார்க்கலாம். நடவடிக்கை எடுக்கணும். வெளியே விடக்கூடாதுங்க.
இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நான்.
ஜாமீனுங்கிற பேர்ல வெளியே அனுப்பிடுறாங்க. தயவு செஞ்சு வெளியே அனுப்பிடாதீங்க.
இன்னும் எத்தனை பேர்த்து உயிர் எடுக்கிறதுக்கு இருக்கிறாங்களோ தெரியல.
எங்க அப்பாவுக்கு வயசானவருங்க, இனி அவரெல்லாம் யாருங்க பாப்பா?
நந்தினி, நான் மணிவாசத்தோட மனைவி. வெங்கடேஷ் தான் எங்கள் வீட்டுக்கார் மணிவாசகத்தை வந்து பிடிச்சிக்கிட்டு 4-5 பேர் பிடிச்சிக்கிட்டு வெங்கடேஷ் தான் தலை கை நெத்தியெல்லாம் வெட்டுனாங்க. நானும் 2 பிள்ளைங்களை வச்சுருக்கேன். நானும் சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுருக்கேன். எனக்கு இந்த தமிழ்நாடு அரசு எனக்கு ஏதாவது ஒரு நீதி வழங்கணும். நான் சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நாங்கள் விவசாயம் செய்கிறவங்க தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.